Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம இன்னைக்கு எயித் யூனிட்குரிய கண்டினியூஸ் வந்து பார்க்கலாம். தேர்ட்டி ஃபைவ் வரை பார்த்தோம், தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து வந்து கண்டினியூ பண்ணலாம். தேர்ட்டி சிக்ஸ்த்து கொஸ்டின், ஐஎஃப்எஃப்சிஓ நிறுவன நிர்வாக இயக்குனர் இந்தியாவில் விவசாயம் மற்றும் விவசாய சமூகத்தின் மறுமலர்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கான பங்களிப்புக்காக பத்மஸ்ரீ விருதை பெற்றவர் யார்? இதுக்குரிய answer option A Paul Bodin. Option A Paul Bodin. Tokyo General Insurance Company Limited எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? Tokyo General Insurance Company Limited எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் டி ரெண்டாயிரம். ஆப்ஷன் டி ரெண்டாயிரம். புல் இந்த பொறுத்துக பொறுத்துக்குரிய ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இதுக்குரிய answer option A one two three four. So அப்படியே வந்து கனெக்ட் பண்ணி படிச்சிடலாம். புல்பூர் உத்தரப்பிரதேசம் நைன்டீன் எயிட்டி ஒன், ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அயோன்லா உத்தரப்பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிரதீப் ஒடி பிரதீப் ஒடிஷா ரெண்டாயிரத்தி ஐந்து. புல்பூர் உத்தரப்பிரதேசம் விரிவாக்கப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஓகேங்களா. அடுத்து கிருஷக் பாரதி கூட்டுறவு லிமிடெட் எந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது? கிருஷக் பாரதி கூட்டுறவு லிமிடெட் எந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின்படி, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி ரெண்டு. நெக்ஸ்ட்டு கிரிப்கோ எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? கிரிப்கோ எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நெக்ஸ்ட்டு கிருஷக் பாரதி கூட்டுறவு லிமிடெட் தேசிய அளவிலான கூட்டுறவு சங்கமாக எந்த ஆண்டு இணைக்கப்பட்டது? கிருஷக் பாரதி கூட்டுறவு லிமிடெட் தேசிய அளவிலான கூட்டுறவு சங்கமாக எந்த ஆண்டு இணைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் பதினேழு. கிரிப்கோ கசிரா ஆலை எந்த பிரதமர் ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது? கிரிப்கோ கசிரா ஆலை எந்த பிரதமர் ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது? Option A Rajiv Gandhi. Option A. KRIBHCO Hazira ஆலை எந்த பிரதமர் ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது? ஆப்ஷன் ஏ இந்திரா காந்தி, ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ இந்திரா காந்தி. கிரிப்கோ கசிரா ஆலை எந்த ஆண்டு அடிக்கல் நா நாட்டப்பட்டது? கிரிப்கோ கசிரா ஆலை எந்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு. கசிராவில் உள்ள ஆலை எந்த ஆண்டு சோதனை முறையில் உற்பத்தி துவங்கப்பட்டது? கசிராவில் உள்ள ஆலை எந்த ஆண்டு சோதனை முயற்சியில் உற்பத்தி துவங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. கசிராவில் உள்ள உயிர் உர ஆலை எந்த ஆண்டு அரை திட உயிர் உரம் தயாரிப்பதற்காக நிர நியமிக்கப்பட்டது? கசிராவில் உள்ள உயிர் உர ஆலை எந்த ஆண்டு அரை திட உயிர் உரம் தயாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
அடுத்து ஓஎம்ஐஎஃப்சிஓ ஆலைக்கு எந்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது? ஓஎம்ஐஎஃப்சிஓ ஆலைக்கு எந்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது? ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி மூணு. ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி மூன்று. சரியானதை தேர்வு செய்க. ரெண்டாயிரத்தி பத்து கிரிப்கோ பயிர்களின் கலப்பின விதைகள் மற்றும் உயிர் விளைச்சல் தரும் ஒரு அங்கமாக அங்கக உரமாக நகர உரம் போன்ற பொருட்களை சேர்த்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று திரவ உயிர் உரங்கள் திரவ உயிர் உரங்கள் ஒற்றை சூப்பர் பாஸ்பேட் மற்றும் சிக்கலான உரங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தயாரிப்பு கூடையில் சேர்க்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மறுசீரமைப்பு. இந்த கசிரா உர தொழிற்சாலை திருத்தி அமைக்கப்பட்டது. இதன் மூலம் நானூற்றி அறுபத்தி ஐந்து எல்எம்பிபிஏ அளவானது நான்கு மடங்காக உயர்த்தப்பட்டது. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சரும் ஆப்ஷன் டி அனைத்தும் சரிதான். ஓகேங்களா? அப்படியே ரீட் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி மூணு ஓஎம் ஓஎம்ஐஎஃப்சிஓ ஆலையின் அடிக்கல் ரெண்டாயிரத்தி மூன்றில் நாட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி அஞ்சு கேஎஸ்எஃப்எல் அதாவது ஷாஜஹான்பூரில் உள்ள உற்ற யூரியா உற்பத்தி நிலையமான கிரிப்கோ ஷியாம் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட்காக ஷயாம் குழுமத்துடன் கிரிப்கோ ஜேவியில் நுழைந்தது. ஓஎம்ஐஎஃப்சிஓ யூரியாவின் வணிக ரீதியான உற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பது கிரில் கிரிப்கோ கிரிப்கோ இன் இன்ஸ்ப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் நிறுவனம் துவங்கப்பட்டது. ஸோ இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அமுல் என்பது அமுல் என்பது ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அதாவது ஆனந்த் மில்க் யூனியன் லிமிடெட். ஒன்று தமிழில் இருக்குது, ஒன்று இங்கிலீஷில் இருக்குது, ரெண்டுமே சரி தான். ஓகேங்களா? அமுல் நிறுவனம் இந்தியாவில் எங்கு உள்ளது? அமுல் நிறுவனம் இந்தியாவில் எங்கு உள்ளது? Option A Gujarat Anand. Option A Gujarat Anand. Amul நிறுவனத்தை நிறுவியவர் யார்? அமுல் நிறுவனத்தை நிறுவியவர் அனைத்தும் சரி. அதாவது மூணு பேரும் தான். திரிபுவன்தாஸ் படேல், வர்கீஸ் குரியன், ஹரிசந்த் மேகாதலயா. அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அமுல் நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அமுல் நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அமுல் நிறுவனத்தை பற்றி சரியானதை தேர்வு செய்க. பால் உற்பத்தியாளர்களை உள்ளடக்கிய ஜிசிஎம்எம்எஃப் எனப்படும் குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்பின் கீழ் இயங்கி வருகிறது. அமுல் என்பதற்கு சமஸ்கிருத மொழியில் விலை மதிப்பற்றது என்பது பொருளாகும். வணிக நடவடிக்கைகளாகிய பால் கொள்முதல், பதப்படுத்துதல், குளிரூட்டுதல் மற்றும் விற்பனை ஆகிய பணிகளை செய்கிறது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அமுல் என்னும் சமஸ்கிருத சொல்லுக்கு என்ன பொருள்? அமுல் என்னும் சமஸ்கிருத சொல்லுக்கு என்ன பொருள்? ஆப்ஷன் ஏ விலை மதிப்பற்றது. ஆப்ஷன் ஏ விலை மதிப்பற்றது. அமுல் நிறுவனத்தை முன் மாதிரியாக கொண்டு தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட நிறுவனம் எது? அமுல் நிறுவனத்தை முன் மாதிரியாக கொண்டு தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட நிறுவனம் எது? Option B Aavin. Option B ஆவின். கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. உணவுப் பொருள் உற்பத்தியில் இந்தியாவின் ஒரு முன்னணி நிறுவனமாகும். இச்சங்கத்தின் மூலமாக ஒரே நாளில் எழுபத்தி ஐந்து லிட்டர் எழுபத்தி அஞ்சு லி லட்சம் லிட்டர் பாலானது வெவ்வேறு பதிமூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று கிராமங்களை சேர்ந்த இருபத்தி எட்டு லட்ச பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து பெறப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது நிதியாண்டில் அமுல் நிறுவனத்தின் நிகர வருமானம் ஆறு ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று கோடி. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அமுல் சங்கத்தின் உட்பிரிவுகளில் சரியானதை தேர்வு செய்க. கிராம பால் கூட்டுறவு சங்கம், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம், மாநில கூட்டுறவு பால் விற்பனை சங்கம். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சரும் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. அமுல் நிறுவனம் உற்பத்தி செய்யும் பொருட்கள் பால், வெண்ணெய், நெய், தயிர், சாக்லேட்ஸ், ஐஸ்கிரீம்ஸ். அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அமுல் நிறுவனம் நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்காக தயாரிக்கப்படும் புதிய வகை பொருளின் பெயர் என்ன? அமுல் நிறுவனம் நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்காக தயாரிக்கப்படும் புதிய வகை பொருளின் பெயர் என்ன? Option A stamina. Option A stamina. Thudiyalur கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டது? துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் எந்த ஆண்டு முதல் விவசாயிகளுக்கு சேவை புரிந்து வருகிறது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மே ஐந்து முதல். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மே ஐந்து முதல். நெக்ஸ்ட்டு, துடியலூர் கூட்டுறவு விவசாயம் சேவா சங்கத்தின் நிர்வாகம் பற்றி சரியானதை தேர்வு செய்யவும். ஆ வகை பதினைந்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று நபர்கள், ஆ வகை முந்நூற்றி ரெண்டு நபர்கள், இணை உறுப்பினர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது நபர்கள், மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் உள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட பங்கு மூலதனம் இரநூறு லட்சம் ஆகும். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கத்தை பற்றி சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சருமே அனைத்தும் சரி. எல்லாமே பார்த்துடலாம். விவசாயத்திற்கு தேவையான அனைத்து தரமான இடுபொருட்கள், விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், வேளாண் கருவிகள் போன்ற விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. உற்பத்தி விதைகள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மூலமாகவும் அடித்தள விதைகள் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் விவசாயத்திற்கு தேவையான நெல், பருத்தி மற்றும் காய்கறி விதைகள் தரமான முளைத்தல் தன்மை பரிசோதனை செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதில் இருக்க எல்லா கூற்றுக்களுமே சரி. நெக்ஸ்ட்டு, துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கத்தை பற்றி சரியானதை தேர்வு செய்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் கலவை உரம் தயாரிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் விவசாயிகளுக்கு டிராக்டர் அதன் உபகரணங்களுடன் வாடகைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் விவசாயத்திற்கு தேவையான power sprayer, hand sprayer Thudiyalur கூட்டுறவு சங்கத்தின் மூலம் தயாரிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதுக்குரிய ஆன்சருமே அனைத்தும் சரி. இதில் கொடுத்துருக்க எல்லா கூற்றுகளுமே சரி.
கடந்த இருபது ஆண்டுகளாக மாநில அளவிலும் மற்றும் மாவட்ட அளவிலும் சிறந்த சங்கத்திற்கான விருது எந்த சங்கத்திற்கு வழங்கப்பட்டது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம், அப்புறம் டியூசிஏஎஸ், அடுத்து Thudiyalur cooperative agriculture service society. இது மூணுமே ஒரே ஆன்சர் தான். ஸோ அனைத்தும் சரி இதுக்குரிய ஆன்சர். ஓகே, எயித் யூனிட்குரிய எல்லா கொஸ்டின்ஸுமே இன்றைக்கி வந்து பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச், அப்புறம் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வில்லிங் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.